உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி முதல் நாள் இந்த பொருளை நீங்கள் கோவிலுக்கு தானமாக கொடுத்தால் போதும், உங்கள் வாழ்க்கை தித்திப்பாக மாறிவிடும், கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். எந்த பொருளை கோவிலுக்கு அந்த நாள்ல நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் பிறக்க இருக்கு. ஆடி மாதம் அப்படின்னா அம்மன் கோவில்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மனுக்கு விதவிதமான அலங்காரங்கள், அபிஷேகங்கள், ஆஹ் நெய்வேத்தியம் அப்படின்னு கோவிலே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். ரொம்ப விசேஷத்தோட ஆரவாரத்தோட இருக்கும். அதுலயும் இந்த ஆடி மாதத்துல ரொம்ப சிறப்பு அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த நாள்ல நீங்க அம்மனை பாத்தீங்க அப்படின்னா விதவிதமான அலங்காரங்களை நீங்க வந்து பார்க்கலாம். சோ ஆடி மாதம் அப்படின்னாலே அது வந்து வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல நம்ம குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருளை தானமாக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், ஆஹ் இன்பம் அப்படின்றது நிச்சயமாக பெறும். அப்படி என்ன பொருளை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். பொதுவா எல்லாரும் என்ன ஆசைப்படுவோம், நம்ம வீட்டுல எல்லாமே ரொம்ப சுமூகமா இருக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைச்சோம்னா அது நடக்கணும். வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இனிமையான சூழ்நிலை வந்து எப்பவுமே இருக்கணும். வீட்டுல இருக்க எல்லாருமே நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, தேவை நல்ல ஒரு வேலையில தேவையான அளவுக்கு பணத்தோடு, தேவையான நகை நட்டோடு, நல்ல சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதையோடு வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம் இல்லைங்களா? சோ அது எல்லாமே நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த குலதெய்வம் கோவிலுக்கு இந்த ஆடி மாசத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு வெல்லம் இருக்கு பாத்தீங்கன்னா இந்த வெல்லத்தை வாங்கி கொடுக்கலாம். இப்ப சில பேரால ஒரு கிலோ தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு கிலோ கூட வாங்கி கொடுக்க. இல்ல என்னால பத்து கிலோ வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ உங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். அது வந்து பனை வெல்லமா இருக்கலாம், இல்ல கட்டி வெல்லமா இருக்கலாம், நாட்டு சர்க்கரையா இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில நீங்க வெல்லத்தை வந்து கொடுக்கணும். இப்ப இதை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆடி மாசத்துல விதவிதமான நெய்வேத்தியங்கள் அம்மனுக்கு வந்து படைப்பாங்க. பொதுவா நெய்வேத்தியங்கள் செய்யறதுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்துறது என்ன? சர்க்கரை பொங்கலுக்கு அதிகமா நம்ம வெல்லம் தான் பயன்படுத்துறோம். சோ இப்ப நீங்க வெல்லத்தை வாங்கிட்டு போய் குலதெய்வ கோவில்ல கோவில் குருக்கள் கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க பிரசாதம் பண்றதுக்கு, நெய்வேத்தியம் பண்றதுக்கு அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. சோ அப்ப அது பல பேருக்கு தானமாக போகும். அம்மனுடைய பிரசாதம் அப்படின்னு எல்லாரும் வாங்குவாங்க. சோ அப்படி பல பேருக்கு தானம் அளித்த பலன் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனாலதான் இந்த வெல்லத்தை இந்த நாள்ல தானமாக வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து செய்யணும். இப்போ ஆஹ் உங்களுக்கு குலதெய்வம் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆண் தெய்வமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்தது. இப்ப என்னோட குலதெய்வமோ ஒரு ஆண் தெய்வம். அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி உங்களுக்கு விருப்பமான அம்மன் கோவில்ல இந்த வெல்லத்தை நீங்க தானமா கொடுக்கலாம். இப்போ ஒருவேளை குலதெய்வமே உங்களுக்கு ஒரு பெண் தெய்வமா இருக்காங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அதுவே ஆண் தெய்வமாக இருக்காங்க அப்படின்னா குலதெய்வத்தோட பேரை சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு வெல்லத்தை நீங்க தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யும் போது உங்க கஷ்டங்கள் அப்படின்றது நீங்கி உங்களுக்கு தித்திப்பான வாழ்க்கை அப்படின்றது கிடைக்கும். அந்த வெள்ளம் எப்படி கரைந்து போகுமோ அதே மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போகும்போது கொஞ்சமா வெல்லத்தை எடுத்து குளத்து குளம்லாம் இருக்கும் பாத்தீங்களா கோவில்ல, அந்த மாதிரி குளத்துல என்னோட கஷ்டம் கரைஞ்சு போகணும்னு வேண்டிட்டு கரைச்சு விட்டுட்டு வந்துருங்க. சோ அப்படி செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்க அனைத்து விதமான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வெள்ளம் மாதிரி தித்திப்பான ஒரு வாழ்க்கை வர ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.